ஹாய் மக்களே, ப்ரோமோ வீடியோ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன ரிவ்யூ பண்ண போறோன்றது. இன்னைக்கு காலையில நம்ம தமிழ்நாடு அரசு நம்ம முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்ட நம்ம கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் நியூ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட், இந்த பஸ் ஸ்டாண்டோட full video தாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள போயிட்டு வந்த ஃபீலிங் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். உள்ள போகும்போதே பாருங்க, லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி போர்டு வச்சிருக்காங்க. ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள போன ஃபீல் தான் இருந்தது. உண்மையிலேயே சூப்பரா டிசைன் பண்ணி நல்லாவே பண்ணி பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. நிறைய பஸ்ஸுங்க, நிறைய பஸ்ஸு, ஒரு 2300 பஸ்ஸு ஒரே டைம்ல நின்றுட்டு கிளம்புற மாதிரி இந்த இடத்த அமைச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த பஸ் ஸ்டாண்ட் நல்ல பெரிய பஸ் ஸ்டாண்ட். உங்களுக்கு அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி வீடியோ கவர் பண்ணி ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. புதுசாக வர மக்கள் எல்லாருமே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டில் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் உள்ள சூப்பராக பண்ணியிருக்காங்கன்றத full and full video cover பண்ணி பார்த்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வந்தோடனே ரைட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு இதாங்க உள்ள பஸ் ஸ்டாண்ட் உள்ள போடுறதுக்கான ஒரு மெயின் என்ட்ரன்ஸு. கார் எல்லாமே இந்த வழியாக போகிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ஸ்ட்ரைட் இந்த மேலே ரேம்ப் மாதிரி போகுது இல்லைங்களா, இது மேலே போயிட்டு அப்படியே ட்ராப் பண்ணிட்டு அப்படியே நேராக ஆப்போசிட் சைடு போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டை சுற்றி வந்துடலாம். நல்லா ஒரு 88 ஏக்கரில் பெருசாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா உள்ளெல்லாம் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு அப்படி இருக்குங்க. இன்னும் ஒரு மக்கள் புழக்கத்தில் வந்ததுன்னா எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் ஆனால் உள்ள சூப்பராக பண்ணியிருக்காங்க கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே. அதே மாதிரி இந்த டிராயிங்ஸு இதெல்லாமே கொடுத்துருக்கிறதும் ஒரு சூப்பராக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றின ஃபுல் டீட்டெயில் நானே full and full video cover பண்ணியிருக்கேன். இன்னைக்கு போயிட்டு மேலே ரூஃபில் இருக்க டிசைன் எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க அப்படியே. இது நம்ம உள்ளேருந்து மெயின் இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸ் ஆக்சுவலாக பஸ் ஸ்டாண்ட் உள்ள போகிறதுக்கு. இன்னைக்கு ஓப்பன் பண்ணதுன்றதுனால கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் திறப்பு விழா அப்படின்ற போர்டு போட்டிருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைட்லையும் ரைட் ஹேண்ட் சைட்லையும் ஒரு நல்ல டிராயிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்படியே வாங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போயிட்டு உள்ள என்னென்னலாம் நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குங்க உள்ள. அதெல்லாமே நீங்களே வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆக்சுவலாக உள்ளே வந்தோடனே நல்லா பிரம்மாண்டமான ஒரு பெரிய சைஸில் இருக்குங்க பஸ் ஸ்டாண்ட். ஆக்சுவலாக அப்படியே நான் ரூஃப் ஃபுல்லாக கவர் பண்ணி காட்டிருக்கேன். ஒரு பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்த ஃபீல் இல்லை, நல்ல ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்த ஒரு ஃபீல் தான். கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டும் சும்மா சொல்லக்கூடாது, இதே அளவுக்கு தான் இருக்கும் ஆக்சுவலாக. இதே மாதிரி இருக்கும். பட் ஆனால் சைஸில் வந்து இது நல்லா பெரிய சைஸுங்க. ஆக்சுவலாக நிறைய வழி ஆக்சுவலாக உள்ளேருந்தே நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நேராக பார்க்குறீங்களா, இது வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸு பிடிக்க போகிறதுக்கு அந்த நடைமேடைக்கு போகிறதுக்கான வழி இது ஆக்சுவலாக.
ரூஃப் எல்லாமே அந்த ஸ்பாட் லைட்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாண்டு பார்க்கறதுக்கு சும்மா அமக்கலமாக இருக்குங்க. நேரில் வந்து பாருங்க, சும்மா சூப்பராக இருக்கும் உங்களுக்கும். பஸ் எல்லாமே இங்கேருந்து கிளம்புது. இது பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு டயர்ட்னஸ் இருக்காது ஆக்சுவலாக. ஆனால் நடக்கிறதுக்கு ரொம்ப டயர்டாகவும் இருக்குங்க. ரொம்ப தூரம் நடந்து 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 தான் பஸ் ஸ்டாண்டு பஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேட்டரி காரு இதெல்லாம் இருக்குங்க ஆக்சுவலாக, அதையெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போசிட்ல இருக்கிறது இந்த ஒரு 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 வே கொடுத்துருக்கிறதும் ஒரு ஒரு இதுக்கு நடைமேடைக்கு போகிறது, அந்தந்த பிளாட்ஃபார்ம் போகிறதுக்கு. பஸ் ஸ்டாண்ட் உள்ளே பாருங்க, சூப்பராக இலவச அவசர சிகிச்சை மையம் காவேரி மருத்துவமனை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃப்ரீயாகவே இங்கே ஃபார்மசி, உங்களுக்கு ஏதாவது மெடிக்கல் ஷாப்பில் ஏதாவது வாங்கணும்னாலும் டேப்லெட்ஸ் அந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஒரு ஆவின் பால் பூத்து நம்ம தமிழ்நாடு அரசுக்கு உட்பட்டது, அதனால அந்த ஆவின் பால் பூத்து உள்ளே வந்துடுது. அடுத்தது நம்ம கோயம்பேட்டில் இருக்க மாதிரியே அப்படியே சங்கீதா ஹோட்டலுங்க, இதுவும் உள்ளே இருக்குது. ஹோட்டல் SRR கிராண்டுன்னு சொல்லிட்டு இதுக்கு பேக் சைடும் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பஸ் ஸ்டாண்டை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப என்னன்னா ஒரு பெரிய ஃபீலிங் என்னன்னா ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்த ஃபீலிங் மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. நல்லா மெட்ரோ ஸ்டேஷன்லாம் எப்படி இருந்தது அதே மாதிரி தான் இருக்குது உள்ளே வரும்போது. அதே மாதிரி இந்த போர்டு எல்லாமே எல்லோ கலரில் எல்லாரும் படிக்கிற மாதிரி தாங்க இருக்குது. பகல்லேயே உங்களுக்கு லைட் வெளிச்சத்துலேயும் நல்லா இருக்குது. நைட்டில் உங்களுக்கு லைட் போட்டு இப்பயும் லைட் எரிஞ்சிட்டு தான் இருக்குது அந்த போர்டில். அது எல்லாமே இது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உள்ள அந்த பிளாட்ஃபார்முக்கு போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு போகிற வழியில் இந்த டாய்லெட்டு, டார்மெண்ட்ரி ரூமு இதெல்லாமே அமைச்சிருக்காங்க இந்த இடத்துல. டாய்லெட்ஸு சுற்றி சுற்றி இருக்குங்க. மக்கள் எல்லாம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் சுத்தபத்தமாக யூஸ் பண்ணுங்க. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாட்டர் பாட்டில்லாம் குடிச்சிட்டு அப்படி அப்படியே அந்த இடத்துல போட்டு போகிறீங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கீங்களோ அப்போ தான் நம்மளோட பஸ் ஸ்டாண்ட், நம்ம தான் நம்ம ஊரை நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். இது எல்லாம் ஷாப்ஸ் ஓப்பன் ஆகிடுங்க. இன்னொரு ஒரு 2-3 மாசத்துல எல்லா கடையுமே புக்குடு ஆக்சுவலாக இங்கே. இது எல்லாமே கடை வந்துடும் உங்களுக்கு. ஒரு பெரிய ஷாப்பிங் மால் உள்ள போன மாதிரி தான் இருந்தது இந்த பிளாட்ஃபார்ம் போகிற வழியில் ஆக்சுவலாக. இது அடுத்த பஸ்ஸுக்கு போகிற பிடிக்கிறதுக்கான போகிற வழி இது ஆக்சுவலாக. அதுக்கு நடுவில் ஒரு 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 பெரிய ஹாஃப் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கடைங்கள்லாம் இருக்குது ஆக்சுவலாக. அதுக்கு இப்போ நேராக இருக்குங்களா, இதெல்லாம் நடைமேடைக்கு போகிற வழி. ஆம்னி பஸ் ஸ்டாண்டுக்கும் போகலாம், கவர்மெண்ட் பஸ்ஸும் ஒரு பக்கத்தில், எல்லாத்துக்குமே வழி கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு இருக்கிறதாங்க அந்த பஸ்ஸு நடைமேடைக்கு போகிறது. அதையும் வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள் ஃபுல்லாகவே. இதெல்லாம் பஸ்ஸு நிற்கிற டெர்மினஸ் தாங்க. நல்லா ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு நிறைய பஸ்ஸு நிற்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வீடியோவே நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப தூரம் நடந்து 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 சும்மா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு இதெல்லாம் காட்டலாம். அதே மாதிரி நீங்கள் இங்கே கூடுவாஞ்சேரி சைடு, ஊரப்பாக்கம் சைடுலாம் என்ன டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, இதுக்கு அடுத்து ரியல் எஸ்டேட்ல யார் யார் என்னென்ன ரேட் ஏற்றுவாங்க, இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாம் ஸ்ட்ரைட்டுக்கும் அப்படியே அந்தந்த ஊருக்கு போகிற பஸ்ஸு அப்படி அப்படியே போர்டு போட்டாங்க. எல்லாமே full and full finish ஆயிடுச்சுங்க.
அடுத்த இந்த பொங்கலுக்கு உங்களுக்கு எல்லா பஸ்ஸுமே இங்கேருந்து கிளம்புற மாதிரி தான் இருக்குது. அதாவது தென் மாவட்டங்களுக்கு சவுத் சைடு போகிறவங்களுக்கு இது எல்லாமே இங்கேருந்து பஸ்ஸு கிளம்புற மாதிரி இருக்குது. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு அந்த பக்கம் நான் உங்களுக்கு பெங்களூர் அந்த மாதிரி போகிறதுக்கு அங்கேருந்து பஸ் போகுது, இங்கேருந்து பெங்களூருக்கு பஸ் போகுது உங்களுக்கு. இது எல்லாமே இன்னையிலேருந்தே ஆக்சுவலாக மூவ் ஆயிடுச்சு. பஸ்ஸு வந்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கு. நாங்கள் பார்த்துட்டு தான் இருந்தோம் ஆக்சுவலாக. அந்த பஸ் டெர்மினஸ்லேருந்து அப்படியே வெளியே வந்தோம்னா இதுதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய கடைங்கள்லாம் ஆக்சுவலாக கட்டுற மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டார்மெண்ட்ரி கடைங்க, அதே மாதிரி டாய்லெட்ஸு, உங்களுக்கு பேக்கேஜ் போடுற இடம், இது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. இது அப்படியே வெளியே வர்றது, அதாவது பஸ்ஸை விட்டுட்டு நம்ம வெளியே வந்தோம்னா இந்த பெரிய லாபி, நல்லா பெரிய சைஸ் உங்களுக்கு. இந்த இடத்துல தான் நம்ம மக்கள் நடமாட்டத்துக்கான இடம் இது எல்லாமே இதுதான். அப்படியே நம்ம மேலே போயிட்டு எஸ்கலேட்டரும் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது. நம்ம எஸ்கலேட்டரில் போனோம் இன்றைக்கி. நம்ம மேலே போனோம்னா உங்களுக்கு மேலேயும் ஃபுல் அண்ட் ஃபுல் ஷாப்ஸ் தான், கடைங்க. அதுக்கப்புறம் மேலே இருந்தால் அப்படியே நடைமேடைக்கு போகிறதுக்கான வழி. அதுக்கப்புறம் மேலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய டார்மெண்ட்ரி ரூம் இருக்குது, இபி ரூம், இது எல்லாமே மேலே அப்படியே சூப்பராக வச்சுருக்காங்க. மேலே இருந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டோட வியூ காமிச்சிருக்கேன் பாருங்க. அந்த அதாவது என்ட்ரன்ஸோட வியூ இது எல்லாமே, டிக்கெட் எடுக்கிற இடம் இது எல்லாமே அந்த இடத்துல மட்டும்தான். இது அப்படியே ஷாப்ஸுங்க, இதெல்லாம் ஓப்பன் ஆக போகுது. ஆக்சுவலாக என்னென்ன ஷாப்ஸ் வரப்போகுதுன்றது அதிலே அப்படியே அவங்களே போட்டிருக்காங்க. ஃபுல் ஃப்ளெட்ஜாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா சூப்பராக இருக்குங்க ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. ஒன்று ஒன்றுத்துக்கும் எல்லாத்துக்குமே கரெக்டாக போர்டு இருக்குது. நீங்கள் எங்கேயுமே மிஸ் ஆகாமல் எங்கே போனாலுமே உங்களுக்கு வெளியே வரதுக்கான வழி இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப பெரிய பஸ் ஸ்டாண்ட் ஆக்சுவலாக இது. உள்ளே எங்கேயாவது நீங்கள் ரொம்ப தூரம் உள்ளே நடந்துட்டீங்கன்னா கூட நிறைய போர்டு வச்சுருக்காங்க. நிறைய எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி எக்ஸிட் எந்த பக்கம், இந்த இடத்துல என்ன இருக்குது, எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, டாப் வியூ இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து காமிச்சிருக்கேன் பாருங்க. மேலேயும் கடைங்க, கீழேயும் கடைங்க தான். ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. நல்லா ஒரு 1 கிலோமீட்டர் நடக்கணுங்க உள்ளே நடந்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி போயிட்டு வந்தது நல்லா ஃப்ரீயாக இருந்தது. நிறைய மக்கள் வந்து இன்றைக்கி சுற்றி பார்க்கறதுக்கே ஆக்சுவலாக வந்திருந்தாங்க. நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஃபுல்லாக உங்களுக்கு பஸ் ஸ்டாண்டை பற்றின ஃபுல் ஒரு இதுக்காக தான் நான் உங்களுக்கு, நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கவங்களாம் நேரில் வந்து இதில் என்ன இருக்குது ஏதுன்னு பார்க்க முடியாதுன்னா நான் ஃபுல்லாக கவர் பண்ணி காமிச்சிருக்கேன். சவுத் சைடு இருக்கவங்களாம் பாருங்கள், இந்த பஸ் ஸ்டாண்ட் சூப்பராக கட்டியிருக்காங்க. அப்படியே கீழே போயிட்டு நம்ம இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். இதுதாங்க எக்ஸிட் கேட்டு. பஸ்ஸை விட்டு வெளியே வந்தோடனே நீங்கள் இது வழியாக தான் எக்ஸிட் ஆக முடியும்.
அவ்வளோதாங்க இந்த பஸ் ஸ்டாண்டை பற்றிட்டு. ஆக்சுவலாக நம்ம பிளாட்ஃபார்ம்லாம் காட்ட முடியல, இன்னும் பஸ்ஸுங்கெல்லாம் வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜாக நிற்கல. அப்படியே நான் பஸ் ஸ்டாண்டை சுற்றி ஒரு ரவுண்டு வரேன். எவ்வளோ தூரம் இந்த பஸ் ஸ்டாண்ட் போகுது பாருங்கள். இந்த லெஃப்ட் சைட் ஃபுல்லாகவே பார்க்கிங் ஏரியாங்க. இந்த லெஃப்ட் சைட் ஃபுல்லாக பார்க்கிங் தான். நல்லா பெரிய பார்க்கிங். உங்களுக்கு கார் நிப்பாட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் உங்களுக்கு கவலையே இல்லை. நேராக வந்தோமா அந்த இடத்துல நிப்பாட்டிட்டு நீங்கள் அங்கேருந்து அப்படியே நடந்தே வந்துடலாம். ஜிஎஸ்டி ரோட்லேருந்து எப்படி பார்த்தாலும் ஒரு சுத்தளவு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய சைஸ் பஸ் ஸ்டாண்ட். இதெல்லாம் பஸ் நிற்கிற இடம் தான். 88 ஏக்கரில் பண்ணியிருக்கேன்றாங்க. அவ்வளோதான் மக்களே, நான் மேக்ஸிமம் இதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம ரெகுலராக 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு நிறைய வீடுகள் போடுறதுக்காக இருக்கும். இப்போவே இந்த ரேட்டுக்கு விற்கிறாங்க இங்கே நிறைய வீடுகள் எல்லாமே. வர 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 இந்த பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் ஆகி ஃபுல் ஃப்ளெட்ஜாக இந்த மக்கள் வர போகிற போக்குவரத்து நிறைய ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இங்கே ரேட் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும். இதே மாதிரி நல்ல நல்ல வீடியோஸை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, நிறைய ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்களா, அப்போ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கங்க. Until then bye from KSM Properties Chennai.